அனைவருக்கும் வணக்கம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் தமிழ் புத்தாண்டு விசுவாவசு வருட பலனாக எவையெல்லாம் அமைய போகின்றன, அதிலும் குறிப்பாக ஏப்ரல் பதினான்காம் தேதி முதல் அடுத்த ஒரு வருட காலத்திற்கு ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் விருச்சக ராசிக்காரர்களுக்கு என்ன, கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதலின் காரணமாக தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது விருச்சக ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த வருடத்தின் துவக்கத்தில் மிகவும் வலுவாக ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் வலுவாக பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வருகிறாருங்க. அதற்கு பிறகு பத்து, பதினொன்று, பனிரெண்டு ஜென்மம் விரயம் என இடங்களில் மாறினாலும் கூட நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றத்தை ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் விருச்சக ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஏனென்றால் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி இந்த வருடம் முழுவதும் மிக சிறப்பான மாற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருவதால் உறுதியாகவே பல்வேறு வகையான சுபகாரியங்கள் தடையில்லாமல் விருச்சக ராசிக்காரர்களுக்கு கைகூடும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் நினைத்ததை காட்டிலும் வெற்றிகரமாகவும் சிறப்பாகவும் பல்வேறு வகையான பணிகளை திறன்படவும் எளிதாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் எளிதில் வெற்றி கிடைக்கும். இந்த வருடத்தில் மாநில அரசின் சலுகை விவசாய துறையில் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமாக வந்து சேர்வதற்கான நல்ல யோகம் விருச்சக ராசிக்காரர்களுக்கு உண்டு. எப்பேற்பட்ட காரிய தடையாக இருந்தாலும் அவற்றை தவிடுபடியாக்கி முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த வேளையில் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் விருச்சக ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான மங்களகரமான சுப காரியங்கள் இந்த தருணத்தில் எளிதில் கைகூடும். திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புத்திரபாகியம் போன்றவை நிறைவாக கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகமும் உங்களை தேடி வருகிறது. சரியாக விருச்சக ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் சந்திரனை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டு இடங்களிலும் பனிரெண்டு அல்லது பதிமூன்று முறை வலம் வரப்போகிறார். துரிதமாக பெயர்ச்சியை சந்திக்கக்கூடிய சந்திரன் விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய சிரமங்களை துரிதமாக விளக்குவதோடு சிறப்பான நன்மை நிறைந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாக ஏற்படுத்தி கொடுப்பார். எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்த்து விருச்சக ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் கிடைக்கிறது. எனவே தவறவிடாமல் சரியாக விருச்சக ராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் எவ்வித சிரமமும் இன்றி உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவானை பொறுத்த வரைக்கும் துவக்கத்தில் மிக வலுவாக எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழில் வலம் வருகிறார். அதற்கு பிறகு மே பதினொன்றாம் தேதி முதல் அஷ்டமத்தில் அமருகிறாருங்க. அதற்கு பிறகு மூன்று மாதங்களில் ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்தில் அதிசார பயிற்சியாக உச்சம் பெறுகிறார். அந்த வேளையில் குருவின் சுப பார்வை அபரிவிதமாக ஜென்மராசிக்கு கிடைக்கிறது. துவக்கத்திலும் ஜென்மராசிக்கு கிடைக்கிறது. எனவே முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழு, எட்டு, ஒன்பது ஆகிய இடங்களை வலுப்படுத்துவதால் உறுதியாகவே விருச்சக ராசிக்காரர்களுக்கு அஷ்டம பாதிப்புகள், தடைகள், தாமதங்கள் அனைத்தும் விலகுவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் எவ்வித சிரமமும் இன்றி சிக்கலுமின்றி எளிதில் கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக விருச்சக ராசிக்காரர்களை தேடி வருகிறது. மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிக்கல், சிரமம் என்று நீங்கள் நினைத்து வருத்தப்படக்கூடிய காரியங்களில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் எளிதில் உங்களை தேடி வரும். குடும்பத்தில் வருமான உயர்வுக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் தடையில்லாமல் உங்களை தேடி வருகிறது. எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் முழு சுபகிரகமான குருவின் அமைப்பால் அவற்றை நன்மை நிறைந்தவையாகவும் வளர்ச்சி நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. எனவே தயங்காமல் இந்த தருணத்தை விழிப்புணர்வுடன் பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் விருச்சக ராசிக்காரர்கள் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறார் குரு. இது மட்டுமல்லாது திருமணம், புத்திரபாகியம், காதுகுத்து, வளகாப்பு என பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடும். தங்களுடைய பெயரில் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான முதன்மையான யோகமும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு தடை தாமதமின்றி நிறைவாக கைகூடுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் இந்த தமிழ் புத்தாண்டு விசுவாவசு வருடத்தில் மிகவும் சிறப்பாக அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மற்றொரு வலிமை வாய்ந்த கிரகமாக கருதக்கூடிய சனி பகவான் திருக்கணிதத்தின்படி ஐந்தில் வலம் வருகிறார். வாக்கிய பஞ்சாகமத்தின்படி நான்கில் ஆட்சி பலம் பெற்றிருந்தாலும் இந்த வருடத்தின் இறுதியில் முழுமையாக பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் நுழைய போகிறார். எனவே ஐந்தாம் இடத்திற்குரிய அற்புதமான வாய்ப்புகள் இந்த வேளையில் உறுதியாக உங்களுக்கு கிடைப்பதால் பல்வேறு வகையான சிரமங்கள் நிச்சயமாக விலகுகிறது. எனவே தொழில்துறை, வியாபாரத்துறை, உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நிரந்தர வளர்ச்சியும் நிரந்தர முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களை தேடி வருகிறது.
எப்பேற்பட்ட காரிய தடையாக இருந்தாலும் அவற்றை விலக்கி மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகத்தை சனி ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. தொழில்துறை வியாபாரத்துறையில் புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் எளிதில் உங்களுக்கு கைகூடும். இந்த தருணத்தில் தொழில்துறை வியாபாரத்துறையில் அசூர வளர்ச்சி பெறக்கூடிய வாய்ப்பை உறுதியாகவே சனி உருவாக்கி கொடுக்கிறார். இதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு ஐந்திலிருந்து நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முதல் நுழைகிறாருங்க. அதே போன்று மோட்சக்காரகரான கேது மிக வலுவாக லாபத்தில் இருந்து கர்மஸ்தானமாகிய பத்தில் நுழைகிறார். எனவே மோட்சக்காரகரான கேது மற்றும் ராகுவின் அமைப்பால் தொழில் மற்றும் குடும்ப ரீதியான பணிகளில் இருக்கக்கூடிய சங்கடம் தரக்கூடிய நிகழ்வுகள் உறுதியாக கட்டுக்குள் வருவதோடு வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் தடையில்லாமல் உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறது. உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் துவக்கத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பொறுப்புகள் இந்த வருடத்தில் எளிதில் உங்களை தேடி வரும். அதற்கு பிறகு பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி வலம் வந்தாலும் சிறப்பான வாய்ப்புகளை நிச்சயம் உருவாக்குகிறார். சுக்கிரனும் இந்த வருடத்தின் துவக்கத்தில் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறாருங்க. எனவே நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் விலகி நல்ல முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிக்குமான வாய்ப்பை இந்த வேளையில் மிகவும் நிறைவாக சுக்கிரன் அள்ளி கொடுக்க போகிறாருங்க. சுக்கிரன் பனிரெண்டு இடங்களில் மாறி மாறி வலம் வந்தாலும் கூட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நினைத்த காரியம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் எளிதில் உருவாக்கி கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது வித்யாகாரகரான புதனை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டு இடங்களில் மாறி மாறி வலம் வந்தாலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய முதன்மையான யோகத்தை இந்த தமிழ் வருடத்தில் அள்ளி கொடுப்பதால் மிக பெரிய அளவிலான சிக்கல், சிரமம், நெருக்கடி என்ற நிகழ்வுகள் உறுதியாக மறைந்து நன்மையும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டு. இப்படி நவகிரக நிலைகளின் அமைப்பாலும் சிறப்பான மாற்றம் உண்டு. சாதகமற்ற அமைப்பு என்று சொல்லக்கூடிய வகையில் பெரிய அளவில் எந்த கிரகமும் இல்லை. இருந்தாலும் குரு அஷ்டமத்திற்குள் செல்வதால் குரு பெயர்ச்சி துவங்கியவுடன் உறுதியாக விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த வருடத்தில் மிக வலுவாக குரு பகவானை தரிசிப்பது நல்லதாக அமையும். குறிப்பாக ஆலங்குடி திருத்தலம் சென்று குரு பகவானை தரிசித்து வாருங்கள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் அடுத்தடுத்த நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.